Okay, how good and pleasant it is. How good and pleasant. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வசனம் எப்படின்னா in the same way அப்படின்னு வரும். தமிழில் அதை வாசிக்கும்போது அந்த ஆரோன் தலையில் ஊற்றப்பட்ட அந்த நல்ல தைலம் அப்படின்னு சொல்லி வாசிங்களா அதை ரெண்டாவது வசனத்தை மறுபடியும்.
அது ஆரோனுடைய சிரசின்
அது ஆ அது அப்படின்னா என்னது? மேலே உள்ள வசனத்துக்கும் அந்த வசனத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த சேம் வே அப்படின்னா இங்கிலீஷில் வரும். As is as it is அப்படின்னு வரும் சில சில ட்ரான்ஸ்லேஷனில். அப்படின்னா அது அங்கே பேசப்பட்டது இதோடு இணைந்து வருது. அப்போ இன்பமும் நல் நன்மையும் எத்தனை நன்மையானது, எத்தனை இன்பமானது அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்பொழுது, முதலாவது அந்த சகோதரர்கள் ஒருமித்து இருக்கும்பொழுது அங்கே அளவுக்கு அதிகமான நன்மைகள் உண்டாகுது, இன்பங்கள் உண்டாகுது. Wow. Okay, how good and pleasant it is. How good and pleasant. இப்போ நாங்கள் சொன்னல, have a pleasant day, have a pleasant day அப்படின்வோம், have a good day அப்படின்றாங்களா? அந்த மாதிரி how good and pleasant. அப்போ அங்கே வந்து நீங்கள் நன்மைகள் இந்த இங்கே பாருங்க, ஒத்துமையாக இருக்கும்பொழுது, அங்கே ஒரு மனமாக இருக்கும்பொழுது, ஏக ஒரு ஆவியாக ஒரே சிந்தையில் நாம் செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா அங்கே நிறையா நன்மைகள் உண்டாகுமா, நிறையா நன்மைகள் உண்டாகும், அங்கே நிறையா இன்பங்கள் உண்டாகும். இன்பம்னா என்னது? சந்தோஷம், மகிழ்ச்சி. கா இதெல்லாம் வந்து மெமரிஸாக இருக்கும். அப்படின்னா ஞாபகமாக இருக்கும். ஓ, நம்மளாம் ஞாபகம் இருக்கோம், கேமரனுக்கு போனோமே, அந்த நேரத்தில் ஐயோ அந்த ஸ்ட்ராபெரியை சாக்லேட்டில் நினச்சி கொடுத்தாங்களே, சாப்பிட்டோமே, ஐயோ எவ்வளோ ருசியாக இருந்துச்சு, எவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் பாரத்துக்கு போனோமே, தேத்தாரை அடிச்சோமே, வாவ். அதை இந்த மாதிரி நினச்சி பார்க்கும்போது அது இன்பமாக இருக்கும்.
ஆனால் அது மட்டும் இல்லை, நம்ம டெய்லி அதை இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காரியமாக இங்கே பேசப்படுகிறது. இப்போ யூனிட்டியாக ஒத்துமையாக இருக்கும்பொழுது, இணைந்து நம்ம ஒருமித்து இருக்கும்பொழுது என்ன நடக்குதுன்னா, நன் நிறைய நன்மைகள் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும், நிறையா இன்பங்களை அனுபவிக்க முடியும். சரியா? அடுத்து அபிஷேகம். எண்ணெய் ஊற்றப்படும் பொழுது அது அபிஷேகத்தை குறிக்குது. ஓகே, அபிஷேகம், அந்த எண்ணெய் is anointing. அந்த அனாயிண்டிங் எதுக்குன்னா, anointing protect the unity. Hello, அபிஷேகம் அந்த எண்ணெய் என்ன ஆகுதுன்னா பாருங்க, அப்படியே தலையிலேருந்து முழு அவங்க முழு என்ன சொல்கிறது அங்கெல்லாம் போய் கால் வரைக்கும் அது அப்படின்னா அவங்க totally they are wet of the oil. எண்ணெய்னால முழுமையாக நனைந்திருக்கிற ஒரு ஒரு காட்சி அது. It talks about protection. Okay, it's a symbol of protection. அப்போ இந்த யூனிட்டியை பாதுகாக்கிறதுக்கு என்னது என்ன தேவை? என்ன தேவை? ஓகே, அது மட்டும் இல்லை, அங்கே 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 அந்த எண்ணெய் ஊற்றப்படும் பொழுது எப்படி அது வந்து தலையிலேருந்து அப்படியே முழு சரீரம் எல்லாம் நனைந்து போகும்பொழுது அது என்ன காமிக்குதுன்னா, it's the kind of flow, it's a flow. அப்படின்னா தலையிலேருந்து அப்படியே சரீரத்துக்கு வந்து என்ன செய்யுதுன்னா அந்த யூனிட்டியை வந்து it's a ஒரு ஃப்ளோவாக நம்ம அனுபவிக்க முடியும். It's a blessing. அப்படின்னா அங்கே யார் ஆசாரியன்ட்டேருந்து மக்களுக்கு அந்த யூனிட்டி போகுது, அவங்கள்ட்டேருந்து அது அப்படியே பரவுது. அப்போ அந்த இடமே என்னது, அந்த அந்த ஆசாரியர்கள் மத்தியிலேயே என்ன இருக்கும், ஒரு யூனிட்டி இருக்குது. எத்தனை பேருக்கு விளங்கிருச்சு? அப்போ யூனிட்டி வந்து ஒத்துமையாக இருப்பது, இணைந்திருப்பது எவ்வளோ அவசியம் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ அவசியம். எந்த குடும்பம், எந்த நபர், எந்த ஒரு ஆர்கனைசேஷன், எந்த ஒரு திருச்சபைகள் ஒத்துமையாக இருக்கோ அங்கே நிச்சயமாக நன்மைகள் உண்டாகும், அங்கே நிச்சயமாக நிச்சயமாக இன்பங்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லை, அங்கே அவர்கள் மத்தியில் என்னது அந்த ஒத்துமை பாதுகாக்கப்படும்.
Amen.